To Face Mask come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சார் கைதான் ஓங்கியிருக்கு. ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த உதயகுமார், we we Rajan Chellappa, Sellur Raju இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமரசம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்களில் இவங்க ஜெயிக்கணும்னா ஓபிஎஸோட தயவு தேவைனால இப்போ நெருக்கடி உள்ள இருக்குது. இப்போ செங்கோட்டையன் அதே மாதிரி கெடு வச்சிருக்கதான்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் மாதம்குள்ளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாக்குவோம்ன்ற மாதிரி முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்ட செயலாளர்கள், நிறைய எம்எல்ஏக்கள் இப்போ இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி we we Rajan Chellappa என்ன சொல்லியிருந்தாருன்னா, வழக்காடு மன்றத்துக்கு போகாமல் ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இருந்தால் ஓபிஎஸ் டிடி தினகரனை இணைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அழுத்தம் கொடுக்குறோம் இபிஎஸ்ட்ட சொல்லி அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்காமலே பேட்டி we we Rajan Chellappa கொடுத்தது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவர் எப்படி இணைக்கிறதுக்கான முடிவு எடுக்கலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோவம் ஆயிட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒந்த ஒரு அனுமதி கேட்காமலே we we Rajan Chellappa OPS இணைக்கிற பற்றி வந்து தைரியமாக வெளியே சொல்கிறாருன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தயவு இருந்தால் தான் இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. அப்போ ஓபிஎஸ் கை தான் தென் மாவட்டம் ஓங்கியிருக்கால எடப்பாடி பழனிசாமியை நீக்கிறது கூட தயங்க மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்போ வரிசையாக கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஓபிஎஸ் அண்ணன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜனா இருக்க ஆரம்பிச்சார். டிடிவி தினகரன் சாருன்னு சொல்லிட்டு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் ஓட்டு இருந்தால் தான் வந்து நம்ம வந்து சேஃப்டியாக ஜெயிக்க முடியும். போன வாட்டி நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸோட ஆதரவு இருந்துச்சு, நூறு அளவில் ஜெயிச்சார். இந்த வாட்டி ஓபிஎஸ் இல்லைன்னா அந்த வாக்குகளும் போய் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இருந்தாருன்னா கொஞ்சம் சேஃப் ஆகும். ஸோ ஓபிஎஸும் இல்லை டிடி தினகரன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் தோத்துட்டாங்க. அதோட இந்த எம்பி எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா மதுரையில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ தொகுதி வாரியாக பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் தோல்வி. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர், அவரோட தொகுதியும் தோத்தி தோல்வி. நம்ம தெரியும் திருப்பரங்குன்றத்தில் ஓரளவுக்கு வந்து விஜயகாந்த் மகன் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். திருமங்கலத்துலலாம் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போ செல்லூர் ராஜு ஒரு சில இடங்களில் முன்னாள் அமைச்சருக்கு போட்டிட்டு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் நான்காவது இடம்ன்றப்போ ஓபிஎஸ் தயவுன்றதை பார்த்தீங்கன்னா இப்போ உறுதியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி, மணிகண்டன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடம்பூர் ராஜு இவங்கெல்லாம் ஒரு அழுத்தம் கொடுத்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பணிஞ்சு ஆகுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இவங்களெல்லாம் நீக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியிட நடத்த முடியுமா கட்சின்றது சந்தேகம் தான். ஏன்னா சின்ன முடக்கிட்டாங்க முடிச்சு ஒரு பக்கம் சின்ன முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸோட வந்து சின் பணிஞ்சு அதாவது இணைந்து போனால் தான் சின்ன முடங்காது, இல்லைன்னா அதுவும் முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் இணைக்கணும்னா கட்சியே காலி, யாருமே எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி புதுசாக உருவாயிருக்கனால இப்போ இவங்கெல்லாம் சொதப்பிட்டாங்கன்னா அதிமுக இடத்துல விஜய் கட்சி வந்துருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.